வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Suri வெளியே போயிருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை அவன். சூரி எங்கே வெளியே போயிருக்காங்க? ஓ, இங்கே தான் இருக்கியா? என்ன பண்ணுற?
பண்ணிட்டு பாடம்.
ஆ?
பாடம்.
பாடம் எழுதுறியா? காலை டிஃபன் பண்ணுறான், எழுதினே இருப்பான். மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டா சாமியை காட்ட சொல்கிறான்.
சாமி. சாமி காட்டு.
ஆ, சாமி பாட்டு. சூரியோட சாமி மாட்டியிருக்கான், அதை காமின்னு ஆசைப்படுறான். ஓகே சூரி, காமிச்சிட்டேன்.
கண்ணு சாமி.
ஆ.
அம்மன் சாமி.
சரி சரி, ஓகே. நீ எழுது.
உண்டு சாமி.
எழுது, என்ன எழுதுற? இவன் வந்து டிவி பார்க்க மாட்டான், ஆஃபில் தான் இருக்கும். சாயங்காலம் 6 மணி மேலே தான் டிவி பார்க்கறது, ரேடியோ கேட்கறதெல்லாம். யார் என்ன கேட்டாலும் இவன் வேலையை பார்த்துன்னே இருப்பான். இவனை மாதிரி எல்லாரும் பண்ணிட்டாலும் தொல்லையே கிடையாது. கால் கூட அது மாதிரி தான் கத்திரிக்காய் மாதிரி வச்சுட்டு இருக்கும். சொன்னா கோவம் வரும். ஏன்னா சூரிக்கு
ஜீம்பு பாப்பா.
ஐயோ, மறந்துட்டேன்.
ஜீம்பு பாப்பா.
ஆ, சூரியோட உலகமே தனி உலகம்.
ஐ.
ஆ.
ஜீம்பு பாப்பா.
மூஞ்செல்லாம் வேக்குதுங்களா? லுங்கி மட்டும் எடுத்துக்க வாங்கிட்டு.
ஜீம்பு பாப்பா. பாபு, வாட்டர் can, Babu, Babu, கபுட்டா, water can.
சரி.
பாபு.
வாட்டர் can வச்சிருக்கானா, கீழே வந்துருன்றான். சரி சரி, ஓகே, நான் கடைக்கு வந்துட்டேன். பாய் சொல்லு.
பாய்.
பாய். இப்படி ஒரு படைப்பு ஆண்டவன் கொடுத்துருக்கான். சில சமயம் அவனை பார்த்தா நம்ம கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன் கேட்குறீங்க? மனசெல்லாம் பாரமாக வலிக்கும். என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே, என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியலை என் தாயாரே. என்ன பண்ணுறதுங்க? அம்மாவும் போயிட்டாங்க, அப்பாவும் போயிட்டாங்க, பெத்து போட்டு போயிட்டாங்க. அப்படியே உக்காந்துட்டு இருக்கான். வேறு கூட யாரும் வந்து பார்க்கறதில்ல. நீங்கள் தான் வரீங்க. எல்லாருக்கும் வேலை, அவங்கவுங்களுக்கு 1000 வேலை இருக்குது. சரி, ஓகே, நம்ம கடைக்கு போயிட்டு வரலாம். மகனும் மருமகளும் மீன் கடைக்கு போயிருக்காங்க. டூ வீலர் எடுத்துன்னு ஒர்க் ஃப்ரம் பையனுக்கு போயிட்டான் அவன். என்ன மீன் வாங்கணும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவங்க மீன் வாங்க போயிருக்காங்க. நான் ஒரு 50 ரூபாய்க்கு இல்லாட்டி 60 ரூபாய்க்கு ஒரு 1/4 கிலோ சிக்கன் வாங்கிட்டு கொஞ்சம் சூப் எடுத்துகிட்டு ஏதோ குருமா மாதிரி பண்ணி சாப்பிட்லான்ட்டு. தொண்டை வலிக்குது எனக்கு. மிளகு போட்டு சூப் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அவங்க சிக்கனே வேணான்ட்டாங்க. அவங்க ஒன்லி மீன் லவர்ஸ். சரி வாங்க, நம்ம கடைக்கு போகலாம். மாய், ஒரு பர்ஸு கூட தாய்க்கா. புரியுதா நான் சொல்கிறது? மொர பர்ஸு ஸ்டாண்ட் ஓட ಐತಲ್ಲ ಕೂಡ ಅಂತ ಐತೆ ಅಂಗಡಿ ಜಿಲ್ಲ ಉಡುಸು. ஏதாவது புரியுதுங்களா? ஆ, ஆமாம் பாருங்க, சூரிய புரியும். ஆ, சரி சரி, நீ எழுது, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ, தாய் தாய், பார்த்து பார்த்து, ஒரு கையில் குழந்தை வச்சுட்டு இருக்கேன்.
வருது பாருங்க பர்ஸு கூடையில். பேரன் பிடிச்சிட்டான் நான் கூடைய. இது இல்லைன்னா அவ்வளோதான். இதுதான் எங்கள் லிஃப்ட்டு, எங்கள் வீட்டு லிஃப்ட்டு. சரி மை மிஜியில் விடு சார். என்ன பண்ணுறான் பேரன்? பேரன் வச்சு கையில் வச்சுட்டு இருக்காங்க. பட்டுமா, பட்டுக்குட்டியே பிடிச்சி, பட்டுமா பிடிச்சி. அப்படியே பார்க்குறான். இன்னும் கொஞ்ச நேரம் அழுவான், கூட வரணும்னு அழுவான். சரியான வெயிலுங்க, பிச்சு உதறுது வெயில். அப்பா, இன்னும் வெயில் காலமே ஸ்டார்ட் ஆகலை. இன்னும் நல்ல வெயில் காலத்துக்கு 2 மாதம் இருக்குது. பெங்களூரில் டே பை டே தண்ணி கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. அதுக்கு என்ன தீர்வு காண்றதுன்னு தெரியாமல் மூச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பாவங்க பெங்களூரில் இருக்கிறவங்க. நேற்று நைட்டெல்லாம் ரோடு போட்டுருந்தாங்க. வணக்கம் சார். நீட்டாக போட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட 4 வருஷமாக அப்படியே இருந்துச்சு. 3 வருஷம் 4 வருஷமாக எலெக்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். கடைசி வரை நீட்டாக போட்டுருக்காங்க பாருங்கள். வெயில் தான் கொளுத்து கொளுத்து, தார் ரோட்லேருந்து வெயில் அடிக்குது, மூஞ்சி ஆள் அடிக்குது. நான் சிக்கன் வாங்குறேன், அந்த பையன்கிட்ட இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஒரு சிக்கன், அவன் ஸ்கின்னோட தருவான். நான் பழைய கடையில் ஸ்கின் இல்லாமல் தருவாங்க. ஒரு 1/4 கிலோ வாங்குவான்னு நினைக்கிறேன். எனக்கு மட்டும்தான். பையன் வேணான்ட்டான், மருமக வேணான்ட்டாங்க. மீன் வித்துறேன். வணக்கம் தலைவரே. இதோ வரேன் வரேன் வரேன். சிக்கன் இன்னைக்கு அம்மாடி. ஐயா, சிக்கன் 1 கிலோ எவ்வளோ இன்னைக்கு?
250.
250. எனக்கு ஒரு 1/4 கிலோ, 1/4 கிலோ போதும். இது மொத்தம் வந்து 70 ரூபா. போதும், போட்டுப்பா, போட்டு போட்டு. 2 லெக் பீஸ் தான் நம்மளுக்கு, சூப்புக்கு நல்லாயிருக்கும். கட் பண்ணு, கட் பண்ணு. அவ்வளோதாங்க நம்மளுக்கு. சூப் சாப்பிட்டு கொஞ்சம் குருமா மாதிரி வச்சுருவோம். வீட்டுக்கு வந்தாச்சு. சிக்கன் நல்லா கழுவி ஒரு குக்கரில் போட்டேன். இதில் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் இஞ்சி போட்டு மூடி ஒரு 5 விசில் வர வச்சுருவேன். அது சூப் எடுத்து சாப்பிட்டு இதில் குருமா பண்ணலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம் பண்ணலாம். ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டேன். ஒரு 10 மிளகு அதையும் போட்டேன். கொஞ்சம் உப்பு அதையும் போட்டேன். இப்போ ஒரு 5 விசில். இப்போ இது வந்து விசில் வரப்போகுது. அதுக்குள்ள நம்ம ஒரு மசாலா அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மசாலா நீங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். என்னென்னா இதை பாருங்கள், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் தனியா, ஒரு 4-5 பட்டை, ஒரு 7-8 ஏலக்காய், ஒரு 10-12 கிராம்பு. இதை அப்படியே எடுத்துங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. கடாயை வந்து இப்போ வந்து சிம்மில் வச்சிட்டேன் நான். ஓகே, இப்போ பாருங்கள், மிளகு, சீரகம், நான் இதை கலக்கி விடேன், தனியா, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அவ்வளோதாங்க. இதான் செட்டிநாடு மசாலா தான் செய்கிறாங்க. நம்ம வறுத்து வச்சுக்கலாம். நம்ம கரம் மசாலா போடுறோம் இல்லையா, அது பதிலாக இதை வறுத்து பொடி பண்ணி வச்சா அது கொஞ்சம் தூவி விட்டால் கூட போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்மில் தான் வறுக்கணுங்க, சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். சிம்மிலே நம்ம வறுக்கலாம்.
கடாய் நல்லா சூடானா போதும், சிம்மில் வச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம், விசில் வந்துடுச்சு. இது நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறின அப்புறம் அரைச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அப்போ எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆறணும். நல்லா சூடாயிடுச்சு, நல்லா ஆறணும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துருக்கோம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருக்குன்னா 2 கடைசியில் 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகாய் துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். 2 ஏலக்காய், 2 கட்டை, 2 கிராம்பு. இப்போ எவ்வளோ குயிக்காக பண்ணுறோம் பாருங்கள். ஒரு குருமா. இப்போது 2 கட்டையை போட்டுக்கலாம். 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டாச்சு. இப்போ வெங்காயம், முக்கியமான ஐட்டம் மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு விழுது ஒன்று ஒரு ஸ்பூன். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கும். இப்போ அது ஆறிச்சுன்னா இதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அவ்வளோதான். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்குங்களா? இப்போது கட் பண்ணி வச்சுற பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்படியே இதையும் கொஞ்சம் வதக்கலாம். இப்போது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம சில்லறை வேலையெல்லாம் பார்த்துடலாம். இந்த அரைக்கிறது, இந்த இது அரைக்கிறது, தேங்காய் பத்தை அரைக்கிறது, இதோ தேங்காய் பத்தை இருக்குது. இதெல்லாம் நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். முதல்ல இதை அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா நல்லா வதங்குறப்போ ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா வதங்கட்டும். அதோட நம்ம வந்து அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி சின்ன டப்பாவில் வச்சுட்டு தேவைப்படுறப்ப அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடிசாக அரைச்சி வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் போட்டால் போதும், ஒரிஜினல் கரம் மசாலா அப்படியே இருக்கும், செட்டிநாடு கரம் மசாலா. இது ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன். இது இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோலாம் போட்டால் அவ்வளோதான், வாயில் வைக்க முடியாது அப்புறம். ஓகே, இது நல்லா வதங்கின்னு இருக்குது. திறந்து பார்க்கலாமா? நல்லா வதங்கிடுச்சு, மெர்ஜ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், நல்லா ஒரு கலக்கிட்டு தக்காளி எல்லாம் நல்லா அமைக்கிடுது. வீட்டு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கரம் மசாலா, அவ்வளோதான். வேறு எந்த மசாலா நான் போடல பார்த்துங்க. இது நல்லா கலக்கி விட்டுடலாம். இன்னும் வீடியோ எடுக்க முடியல, அப்படியே ஊற்றுது முதுகில் அவ்வளோ அனல் அடிக்குது, வெளியே வெயில் ஜாஸ்தி. நல்லா வதங்கிடுச்சுங்களா? இப்போது இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்கலாம். ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சோண்டு, அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு. அவ்வளோதாங்க. ஓகே, இப்போ நம்ம தேங்காய் அரைச்சின்னு வந்துடலாம். பக்கத்தில் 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 கரெக்டாக இருக்கும். இதை மூடி வச்சிடலாம். சிக்கன் எப்படின்னு பார்க்கலாம் முதல்ல, அப்புறம் தேங்காய் ஒன்று அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் சூப் எடுத்து நான் சாப்பிட்ருவேன். இவ்வளோ தண்ணி இருக்கு இல்லையா, ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் வந்து சூப் எடுத்துடலாம். மிளகுத்தூள் போட்டு நான் இப்போ சாப்பிட்றேன், ஏன்னா கோல்டாக இருக்கும் கொஞ்சம். அவ்வளோதான். இவ்வளோ சூப்பு குடிக்க முடியாது, கொஞ்சம் இது ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் இருந்தாலும் போதும். அவ்வளோதான். இது இப்போ நம்ம அதில் ஊற்றிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சமயத்தில் நாம் அந்த சூப்போட கொஞ்சம் எடுத்து வச்சு சிக்கன் அதை எடுத்துன்னு வரலாம். இது இருக்கு பாருங்கள், இதை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா வாசனை வருது இல்லை?
ஆமாங்க.
இது கொஞ்சம் மூடி வைக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, பவுடர் எப்படி?
ஓகே, இது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு, மூடி வச்சிடலாம். தேங்காய் பத்தை இதை அரைச்சிக்கலாம் நம்ம. ஓகே, இந்த மாதிரி திக்காக அரைச்சி வச்சுட்டேன் நான். இது கொஞ்சம் திக்கானப்பறம் நம்ம இதை ஊற்றிடலாம். நம்ம தண்ணி இருந்தால் கூட குருமா நல்லா தான் இருக்கும். மூடி வச்சிடலாமா? நான் குடிச்சிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அம்மா தாங்க முடியல. மாய் நீ பாதி எடுத்துக்கோ, எவ்வளோ இருக்கு வேணாம், தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோ.
நீங்க சாப்பிடுங்க.
இந்தா
நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வேணாம்.
நான் இது கூடி மிளகுத்தூள் நிறைய போட்டிருக்கேன், இது நம்மளுக்கு போதும். நீ சாப்பிட்றீ. அம்மாடி அம்மா முருகா சாய்ராமா, வெயில் கொடுத்ததுங்க முடியல. இங்கே பாருங்க எப்படி அடிக்குது வெயில். முருகா ஏ அம்மாடி, இந்த வெயிலில் சிக்கன் கடைக்கு போகிற இந்த சிக்கன் கேறதுக்குள்ளே ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. இங்கே பாருங்க. மாய் நீ குடி, கோல்டுக்கு நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் நிறைய போட்டு சாப்பிட்றேன். சிக்கன் குருமா நல்லா, சிக்கன் சூப் நல்லா இருக்குமா மட்டன் சூப் நல்லா இருக்குமா சொல்லுங்கள்? மட்டன் சூப் தான் நல்லாயிருக்கும். பட் சிக்கன் பரவாயில்ல, சீப் அண்ட் பெஸ்ட் இல்லையா? அம்மா முருகா வந்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் மேலே ஆகிடுச்சு. ஏற்கனவே சிக்கன் நம்ம வந்து விசில் வச்சுக்கிறதால குயிக்காக வந்துடும். வந்து அம்மா இதை கொஞ்சம் தரேன்.
இப்போ ஒரு திக்கான்றப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இப்போ தண்ணி ஊற்றி கொடுத்துல இந்த அவ்வளோதாங்க. சூப்பராக திக்காக வேறு லெவலில் ஒரு சிக்கன் குருமா ரெடி. இது ஒரே ஒரு கொதி தான் வரணும், ரொம்ப கொதி கூட வேண்டாம். ஊற்று ஊற்று ஊற்று. அவ்வளோதான். வாசனை எப்படி கொடி பறக்குதா, வாசனை தூக்குதா?
செம்மையாக வருது. இந்தாங்க, கருவேப்பிலை கொத்தமல்லியாக போட்டு.
ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி கொதிக்கிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஸோ ஒரு கலர் கலர் விடு. இந்த சிக்கன்லாம் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கும். நான் வாங்கினது இன்னமும் கம்மி தான் சிக்கன் இன்றைக்கி. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம். போடு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு மூட்டி வச்சாலும் வாசனை கும்முன்ட்டு வரும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு சிக்கன் குருமா ரசம் ரொம்ப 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 சிம்பிள் தான். கொஞ்சோண்டு வாங்கியிருக்கேன். அவங்க மீன் குழம்பு என்னமோ பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் பண்ணி வந்துட்டேன். இனிமேட்டு அவங்க பண்ணிக்கிட்டோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.